அனைவருக்கும் வணக்கம். drsj HotTVக்கு வரவேற்கின்றேன். அலர்ஜி, ஆஸ்துமா, வீசிங், தொடர்ச்சியான சளி பிரச்சனை, இந்த மாதிரி சுவாச மண்டல கப நோய்கள் இருப்பவர்களுக்கு கூடவே மலச்சிக்கலும் இருக்கின்றது. கான்ஸ்டிபேஷன் அப்படிங்கிற மலச்சிக்கல், ரொம்ப மலம் இறுகி இருக்கிறது, ரொம்ப ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மலம் கழிக்கிறது போன்ற இந்த மல இறுக்கம் காணப்படுகிறது. எனவே இந்த பதிவில் சுவாச மண்டல நோய்களுக்கும் கபத்திற்கும் மலக்குடலில் வர பிரச்சனைக்கும் மலச்சிக்கலுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது, அதை ஒரு சிம்பிள் அண்ட் குயிக் ரெமெடியில் எப்படி நம்ம சரி பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். பொதுவாகவே கபம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சுவாச மண்டலத்தில் வரக்கூடிய அதிகப்படியான சளி, தொடர்ச்சியான அடுக்கு தும்மல், மூக்கில் நீர் வடிதல், வீசிங், ஆஸ்துமா, இந்த மாதிரியான ப்ரொடக்ஷன் இருப்பவர்கள், இந்த மாதிரி சளி ப்ரொடியூஸ் ஆகக்கூடிய நோய்கள் இருப்பவர்களுக்கு மலச்சிக்கல் அல்லது மல இறுக்கம், மலச்சிக்கலாக இருக்கலாம் அல்லது மல இறுக்கம் தினந்தோறும் பாஸ் பண்ணாலும் கூட ரொம்ப ஹார்ட் ஸ்டூலாக இருக்குது. அல்லது ஆனால் பெரும்பாலாக நான் பார்க்குற நபர்கள் சொல்கிறது என்ன அப்படின்னா, இந்த அலர்ஜி, ஆஸ்துமா அப்படிங்கிற பிரச்சனையில் வந்தால் அவர்களுக்கு கான்ஸ்டிபேஷன், குறிப்பாக severe constipation, 2 நாளுக்கு ஒரு நாள் தான் எனக்கு மோஷனே போகுது, ரொம்ப ஹார்ட் ஸ்டூலாக இருக்குது, இதை தான் நம்ம ரிப்பீட்டடாக பார்க்குறோம். அப்போ இது ரெண்டுக்கு என்ன தொடர்பு இருக்குது? ஏன் இது ஒரு 100 பேர் இந்த மாதிரி இருக்கிறாங்க, இந்த பிரச்சனையால் வராங்கன்னா கிட்டத்தட்ட 80 பேருக்கு மலச்சிக்கல் இருக்குது, இது என்ன ரெண்டுக்கு கனெக்ஷன் அப்படின்னு பார்க்கலாம். நம்பர் 1, கப நோய்கள் இருக்கும்போது உடல் குளிர்தன்மை அதிகமாகுது. உடல் குளிர்தன்மை ரொம்ப அதிகமாகிறது ஆகும் பொழுது அதை ஓவர் கம் பண்ணிக்கிறதுக்காக, ஏன்னா அலர்ஜினால என்னன்னா நம்ம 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 சுற்றி இருக்கக்கூடிய அட்மாஸ்பியர் டெம்பரேச்சரை ப்ராப்பராக அது நம்ம கன்வே பண்ணாமல் ரொம்ப குறைவாக நம்ம உடம்பு அதை எடுத்துக்கும். 100 டிகிரி ஃபேரன்ஹீட்டில் நம்ம நிற்கிறோன்னா நம்ம உடம்பு அதை வந்து 90 டிகிரி ஃபேரன்ஹீட்டாக கன்சிடர் பண்ணுது. அப்போ குளிர்ச்சி அதை கன்சிடர் பண்ணுறதுனால தான் தொடர் தும்மல், அலர்ஜி, ஆஸ்துமா, சுவாசம் மண்டல சுருக்கம் இதெல்லாம் வருது. இந்த மாதிரி உடல் குளிர்தன்மை அடையும் பொழுது இதை ஓவர் கம் பண்ணுறதுக்காக ஒரு ப்ராசஸ் நம்ம பாடியில் நடக்குது. என்ன அப்படின்னா, நம்ம பிரெயினில் ஹைப்போதலாமஸ் அப்படிங்கிற ஒரு ஹீட் ரெகுலேட்டிங் சென்டர் நம்ம மூளையில் இருக்குது. இது நம்ம உடலை வெப்பப்படுத்துது. அப்போ உடல் வெப்பம் அடையும் போது இந்த குளிர்ச்சினால நம்ம உடம்பை பாதிக்காமல் இருக்கிறதுக்கு உடலை வெப்பமடைய செய்கின்றது. இதனால தான் இந்த அலர்ஜி, ஆஸ்மா, சளி பிரச்சனை இருப்பவங்களுக்கு உடல் வெப்பம் எப்பவுமே அதிகமாக இருக்கும். எனக்கு உடம்பு சூடாக இருக்குது, நான் மற்றவங்களை தொட்டால் கூட அவங்க என் கை சூடுதுன்னு சொல்கிறாங்க, எப்போவுமே பாடி ஹீட்டாக இருக்குது அப்படின்ட்டு நிறைய பேர் இந்த சளி பிரச்சனை இருக்கிறவங்க இந்த வெப்பத்தினால தான் சளி வருதுன்னு நினச்சிட்டு அந்த வெப்பத்தை குறைக்கிறதுக்காக எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது, டெய்லி எண்ணெய் வச்சு குளிக்கிறது, குளிர்ச்சியான ப்ராடக்டை சாப்பிட்றது, இந்த மாதிரி பண்ணுறது நம்ம பார்க்குறோம். இது தவறான அணுகுமுறை. ஏனென்றால் உடம்பு ஏற்கனவே தவறாக கன்சிடர் பண்ணி தவறாக ஹீட்டை கண்டக்ட் பண்ணுறதுனால தான் குளிர்ச்சி அடையுது. அதை சரி பண்ணுறதுக்கான ஒரு மெக்கானிசம் தான் வெப்பம். அந்த வெப்பத்தை மீண்டும் நம்ம வெளியிலேருந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது, குளிர்ச்சியான ப்ராடக்ட் சாப்பிட்றதுன்னு திரும்ப அதை கவுண்டர் அட்டாக் பண்ணோம்னா எப்படி அதோட ரிசல்ட் எப்படி இருக்குன்னா, எகெயின் உங்களோட ஆஸ்மா பிரச்சனையோ அல்லது வந்து வீசிங்கோ சளியோ ரொம்ப அதிகமாகிறது தான் வாய்ப்பு இருக்கின்றது. எனவே இதை ப்ராப்பராக நம்ம சயின்டிஃபிக்காக ஹேண்டில் பண்ணோம்னா குளிர்ச்சி அடையிற மாதிரி எதையும் உடம்புல நீங்கள் செய்யணும்னு எந்த அவசியமும் கிடையாது. எண்ணெய் வச்சு தொடர்ச்சி எண்ணெய் வச்சு குளிக்கிறதோ, குளிர்ச்சியான ப்ராடக்டை இதுக்காக சாப்பிட்றத அவாய்ட் பண்ணணும். இது நம்பர் 1. ரெண்டாவது, மலை இறுக்கம் வரத்துக்கு காரணம் உடம்பு வெப்பத்தை உண்டு பண்ணுறதுனால மலக்குடல் பகுதி, குறிப்பாக பெருங்குடல் பகுதியில் இருக்கக்கூடிய அதிகப்படியான அந்த மலத்துக்கு இருக்க வேண்டிய நீர் சத்துக்கள் நிறைய உடம்புக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கண்டக்ட் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா தண்ணி அதிகமாக இருக்கிற இடத்துலேருந்து தண்ணி குறைவாக அல்லது சூடான பகுதியை நோக்கி தண்ணீர் ஈர்க்கப்படுறது தான் அது காரணம். எனவே குடல் பகுதியில் அதிகப்படியான தண்ணீர் ஈர்க்கப்படுறதுனால மலம் என்ன ஆகுன்னா நீர்த்தன்மை இழந்து ரொம்ப கெட்டியாக ஹார்டு ஸ்டூல், ஸ்டோனி ஸ்டூலாக மாறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இதன் காரணமாக தான் ப்ராப்பரான எலிமினேஷன் இல்லாமல், இவாக்குவேஷன் சரியாக நடக்காமல் 2 நாளைக்கு ஒருக்கா 3 நாளைக்கு ஒருக்கா மோஷன் போகிறதுக்கான சைன்ஸ் வந்து இதுதான். அப்போது இதை சரி பண்ணுறதுக்கு சிம்பிள் ட்ரிக் நம்பர் 1, குளிர்ச்சி ஊட்டுறதுக்குன்னு எதுவும் செய்யக்கூடாது ஒன்று. அப்போ குளிர்ச்சி ஊட்டுறதுக்குன்னு செஞ்சோம்னா திரும்ப உடம்பு இன்னும் ஹீட்டு தான் ப்ரொடியூஸ் பண்ண வேண்டியிருக்கும். அது எகெயின் அண்ட் எகெயின் ஒரு கவுண்டர் மெக்கானிசமாக மாறி உடம்பு பாதிப்படைய செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது, மலத்துக்கு தேவையான நீர்த்தன்மையை நம்ம கொடுக்கணும். என்னதான் பாடி ஈர்த்துக்கிட்டாலும் ஒரு நாளைக்கு 6 முதல் 8 டைம் சிறுநீர் கழிக்கின்ற அளவிற்கு நீங்கள் தண்ணி குடிக்கணும் முதல்ல. அப்போ தான் ஓரளவுக்கு மலத்துக்கு நம்ம அந்த அந்த எவாப்ரேட்டான அல்லது பாடி எடுத்துக்கிட்ட மலத்திலிருந்து எடுத்துக்கிட்ட தண்ணி வந்து நம்ம ரீப்ளேஸ் பண்ணணும். ரெண்டாவது, இந்த மாதிரி சுவாச மண்டல நோய்கள் இருக்கிற நீர் காய்கறிகள் தவிர்க்கிறாங்க. அப்படி தவிர்க்கக்கூடாது. நார்மலாக சூடான சாப்பாடு சாப்பிடும் பொழுது கூட சுரைக்காய், பீக்கங்காய், வெண்டைக்காய், புடலங்காய் இந்த மாதிரி காய்கறிகளும் கொஞ்சமாவது சேர்த்துக்கணும். முற்றிலுமாக இந்த மாதிரி எனக்கு சளி இருக்குது, இந்த காய் நான் சாப்பிட மாட்டேன்னு தவிர்க்கிறதும் இந்த மலச்சிக்கல் பிரச்சனைக்கு ஒரு முக்கியமான காரணம். மூன்றாவது, இந்த சுவாச மண்டல பிரச்சனை பழங்கள் எடுத்துக்கிறதுல வெயில் நேரங்களில் காலையில் 9 மணிலேருந்து மாலை 4 மணிக்குள்ளாக நீங்கள் ஏதாவது ஒரு பழங்கள் எடுத்துக்கிறது நல்லது. சளியவே கன்சிடர் பண்ணிட்டு பழங்கள் எடுத்துக்காமல் இருக்கிறதும் இது மலத்துக்கு தேவையான நார்ச்சத்து மற்றும் நீர்ச்சத்து குறைபாட்டை உண்டு பண்ணுகின்றது. ஃபைனலாக நம்ம ஒரு ரெமெடியாக நம்ம பண்ணணும் அப்படின்னா மலச்சிக்கலுக்கு நீங்கள் என்னதான் அலர்ஜி ஆஸ்மாக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் இது கூடவே திரிதோஷ நிலை அருமையாக சமநிலைப்படுத்துகின்ற அற்புதமான மூலிகை என்ன அப்படின்னா இந்த கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய் தான். அது மூணும் சேர்த்து திரிபலா அப்படிங்கிற முறையில் மருந்தாக உங்கள் பக்கத்தில் இருக்கிற சித்த ஆயுர்வேத டாக்டர்கிட்ட அது கிடைக்குது. அதனால் அவங்ககிட்ட போயிட்டு திரிபலா மருந்தை வாங்கி இரவு நேரங்களில் ஒரு 5 கிராம் அளவிற்கு படுக்கிறதுக்கு முன்னாடி சுடுதண்ணியில் கலந்து எடுத்துகிட்டு வர்றது அடுத்த நாள் காலை ஓரளவுக்கு மலம் ஈஸியாக வெளியேறதுக்கும் தினந்தோறும் அந்த எலிமினேஷன் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அது ஹெல்ப் பண்ணுது. 2 நாளைக்கு ஒருக்கா மோஷன் போகிறவங்களாம் கண்டிப்பாக இந்த மற்ற மலமிளக்கி காட்டிலும் திரிபலா உங்களுக்கு ஆஸ்மா அலர்ஜிக்கும் ஒரு அருமையான ஒரு சப்போர்ட்டிவ் மெடிசன், கூடவே நல்ல டீடாக்சிஃபையர் ஆஸ் வெல் அஸ் உங்களுடைய வாத பித்து நிலையை கபநிலை வந்துட்டு சமநிலைப்படுத்துறதுக்கும் ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு அருமையான பொருள் எதுனா திரிபலா. இதை பயன்படுத்திட்டு வரலாம். ரெண்டாவது ரெமெடி, மார்னிங்கில் இந்த சன்ரைஸ் பிராணாயாமா பண்ணுறது. சன்ரைஸ் பிராணாயாமானா இந்த காலையில் 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளாக பிராணாயாமா அப்படிங்கிற பயிற்சியை தொடர்ச்சியாக பண்ணுறதும் உங்களுடைய மொத்த உடல் வெப்பநிலை சீராக்கிறதுக்கு பயன்படுது. அதில் வேகமான வெளிமூச்சு மற்றும் மெதுவான உள்மூச்சு இருக்கும். இந்த வேகமான வெளிமூச்சு நேரங்களில் அதிக தேவையில்லாத வெப்பங்கள் வெளியேறதை உங்களால் ஃபீல் பண்ணி உடம்போட வெப்பநிலை சமநிலை அடையிறத இந்த பிராணாயாமாவுக்கு பின்னாடி உங்களால் உணர முடியும். மூன்றாவது, காலை நேரத்தில் குடலுக்கான ஏதோ ஒரு ஸ்டிமுலேஷன் கொடுக்கணும். இரவு நீங்கள் திருவிழா எடுத்தாலும் கூட காலை எழுந்தவுடன் 400 ml அளவிற்கு, 400 mlக்கு குறையாமல் நீங்கள் ஹாட் வாட்டர் குடிக்கிறது நல்லது. ஹாட் வாட்டர்னா லூக் வார்ம் வாட்டர், வெந்நீர் குடிக்கணும். ரொம்ப சுடுதண்ணி இல்லை, ஆனால் வெந்நீர் ஒரு 400 ml அளவிற்கு காலையில் குடிப்பது மலக்குடல் தூண்டியாகும். அதே மாதிரி மலக்குடலுக்கு அப்போ அதுக்கு முன்னாடி வரைக்கும் ரொம்ப டீஹைட்ரேட் ஆயிருந்தாலும் மலம், நீங்கள் அப்போ குடிக்கிற தண்ணி உங்களுக்கு நல்ல மொட்டிலிட்டியை தூண்டி விடுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இதனால் மலக்குடல் க்ளீன் ஆகுது. டெய்லி நல்லா ஹெல்த்தியாக வச்சுக்கிறீங்க அப்படின்னா இதன் காரணமாக நம்முடைய சுவாச மண்டல ஆரோக்கியமும் அதில் மேம்படுது. இதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். மலச்சிக்கல் இல்லாமல் நீங்கள் உங்களை வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களோட சிவியாரிட்டி ஆஃப் ஆஸ்துமா, ஏன்னா மலச்சிக்கல் இருக்கும் பொழுது எப்போவுமே மேல் வயிறு ப்ளோட்டிங் இருந்துகிட்டே இருக்கும். இது உங்களுடைய இது காரணமாகவே மூச்சு இறைக்கிற மாதிரி ஃபீல் இருக்கலாம். எனவே கீழ்குடல் நல்லா ஆரோக்கியமாக இருந்ததுன்னா மேல் வயிறு தட்டையாக இருக்கும், மேல் வயிறு வந்து உப்புசம் இல்லாமல் இருக்கும். ஸோ that உங்களோட நெஞ்சு பாரம் இல்லாமல் இருக்கும். இது எல்லாமே ஒன்றோட ஒன்று ஒரு கோரிலேட் ஆகக்கூடிய கண்டிஷன்ஸ் அப்படிங்கிறதுனால சுவாச மண்டல ஆரோக்கியமும் மலக்குடல் ஆரோக்கியமும் இந்த மாதிரி இடங்கள்ல தான் ரெண்டும் கனெக்ட் ஆகுது. அதே மாதிரி அலர்ஜி, ஆஸ்மா, வீசிங், அடுக்கு தும்மல் இருப்பவர்களுக்கு ரெமெடி கேட்டிங்கன்னா ஏற்கனவே தனித்தனி பதிவுகளாக இவங்களுக்கு எல்லாத்துக்கும் நம்ம ரெமெடி போட்டிருக்கிறோம். அந்த நேச்சுரல் ஹோம் ரெமெடிஸ் மற்றும் சித்தா ஆயுர்வேத மருந்துகள் உங்கள் டாக்டர் எப்பெல்லாம் போய் பார்க்கணும், கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தனி வீடியோக்களாக போட்டிருக்கிறோம். அந்த வீடியோ லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் தனித்தனியாக கொடுக்குறேன். அதை நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அதுக்கான தனி ரெமெடி கிடைக்கும். இந்த பதிவில் ஒன்லி இந்த கப நோய்களுக்கும் மலச்சிக்கலுக்குமான தொடர்பு மற்றும் ரெமெடி மட்டும்தான் இந்த வீடியோவில் பேசியிருக்கிறோம். இப்போ அந்த வீடியோக்களும் போய் பார்த்துட்டு வந்தோம், நீங்கள் இதை ஃபாலோ பண்ணிட்டு வரலாம். இந்த வீடியோவில் சொன்ன இந்த மலமிளக்கி திரிபலா பக்கத்தில் இருக்கிற சித்தா ஆயுர்வேத டாக்டர்கிட்ட ஃபார்மசிலே கிடைக்கும். உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா நல்ல பியூரிஃபைடு திரிபலா உங்களுக்கு ஆன்லைன்லேயும் கிடைக்குது. அந்த ஆன்லைன் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க அதில் அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி போய் நீங்கள் பார்த்தோம் வாங்கி கொள்ளலாம். இப்போ இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இது சம்மந்தமாக டவுட் இருந்ததுன்னா கமெண்டில் கேளுங்க. அது சம்மந்தமாக வீடியோக்களில் பேசலாம். நன்றி, வணக்கம்.